எதுக்குடி அடிச்ச?
என்னது புது நம்பராக இருக்கு? ஹலோ
சார், காவியோட அண்ணனா?
ஆமாம் சார், நீங்கள்
சார், உங்கள் தங்கச்சிக்கு இங்கே ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு
என்ன சார் சொல்கிறீங்க? ஆக்சிடெண்ட்டா சார்? ஹலோ
சார். இந்த மாதிரி இந்த விகே ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணியிருக்கோம், கொஞ்சம் சீக்கிரம் வரீங்களா சார்?
சார்? சார் ஹலோ சொல்லுங்கள் சார்.
தம்பி, விகே ஹாஸ்பிட்டல் இல்லைப்பா, எம்கே ஹாஸ்பிட்டலு, அங்கே வா, மாற்றிட்டோம்.
ஆர்கே ஹாஸ்பிட்டல். சரி சார், சரி சார், ஓகே சார். ஹலோ
தம்பி, எம்கே ஹாஸ்பிட்டல் இல்லைப்பா, அங்கே இடம் சொல்லி மாற்றி விட்டாங்க, நீ ஜிகே ஹாஸ்பிட்டல் வாப்பா.
சார், எனக்கு ரொம்ப பயமாக இருக்குது சார். எங்கே சார் வரணும்? முருகா, தங்கச்சிக்கு எதுவும் ஆயிடக்கூடாது, தங்கச்சிக்கு எதுவும் ஆயிடக்கூடாது முருகா. ஹலோ சொல்லுங்கள் சார்.
சார் சார் சார், இது உங்கள் தங்கச்சி காவியா இல்லையா, வேற காவியாவான். நம்பர் கொஞ்சம் மாறி போகிறனால மாற்றி கூப்பிட்டா சார், தப்பாக எடுத்துக்காதீங்க. எதுக்குடி அடிச்ச?
சீ, வாய மூடு. அவங்க பாசத்தை வச்சு இப்படி விளையாடுற, உனக்கு அறிவில்ல? இங்க பாரு, இன்னொரு தடவை என் மாமா கிட்ட இப்படி எல்லாம் ஏதாவது ஏமாத்துன உன்னை கொன்னுடுவேன்.